உலக விவசாயிகள் தினம்.
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி.
எதுக்கோ தினம் கொண்டாடுறோம், விவசாயிகளுக்கு ஒரு தினம் கொண்டாடலாமே.
டெபினெட்லி.
குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செஞ்சே ஆகணும், குனிஞ்சே ஆகணும், நிமிர்ந்தே ஆகணும், நடந்தே ஆகணும், ஓடியே ஆகணும், ஓடியாந்தே ஆகணும். விவசாயிகளுக்கு நிறைய வாய்ப்பு கொடுங்க. ஒரு இந்த அஞ்சு ரூபா பத்து ரூபா காய்கறிக்கெல்லாம் போய் பேரம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
எவ்வளவு ஆச்சுமா?
பத்தொன்பது ரூபா.
பத்தொன்பது ரூபாயா?
ஆமா, பத்தொன்பது ரூபா.
கரெக்டா பத்தொன்பது ரூபாயா?
கரெக்டா பத்தொன்பது ரூபா தான்.
சரி, ஓகே. இந்தா, நல்லா பாத்துக்கோ, பத்தொன்பது ரூபா.
இந்த விவசாயம் பண்றவங்களுக்கு பொண்ணே கொடுக்க மாட்டீங்க, அதுதான் பெரிய பிரச்சனையா இருக்கு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சில நேரத்துல தக்காளி கிலோ நூறு ரூபாய்க்கு விற்கும், வெங்காயம் இரநூறு ரூபாய்க்கு விற்கும். இந்த மாதிரி தலைகீழாக விவசாயம் மாறுகிறது, நிலையில்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. உலக விவசாயிகள் தினம். என்னங்க உலக விவசாயிகள் தினமெல்லாமா கொண்டாடுறீங்க அப்படின்னா, எதுக்கோ தினம் கொண்டாடுறோம், விவசாயிகளுக்கு ஒரு தினம் கொண்டாடலாமே. இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவோணம் நட்சத்திரத்துடன் கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று விவசாயிகள் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. எதற்கு இந்த தினங்கள் எல்லாம் அறிவித்திருக்கிறார்கள் அப்படின்னா,
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
அவர்களெல்லாம் வந்து நம்ம மறக்க கூடாது அப்படிங்கிறதான். உலகத்துல வந்து இன்னைக்கு விவசாயம் வேற நிலைமைக்கு போயிடுச்சு. ஆனா விவசாயத்தையே நம்பி இருக்கக்கூடிய நாடுகள், அதுல விவசாயிகளையே நம்பி இருக்கக்கூடிய நாடுகள், நீங்க வந்து எப்பேற்பட்ட டெக்னாலஜியை நம்ம கண்டுபிடிச்சாலும் நம்மளால வந்து ஒரு அவரைக்காயை உருவாக்க முடியாது, நம்மளால வந்து ஒரு புடலங்காயை டெக்னாலஜியில உருவாக்க முடியாது. அது மண்ணிலிருந்து விளையணும், அதை யாராவது விளைவிக்கணும்.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
விவசாயிகளை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து வந்த காலமெல்லாம் மாறி இப்பொழுது மீண்டும் நாம் விவசாயத்திற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்துவிட்டது. விவசாயிகள் அனைவரும் ரொம்ப மரியாதைக்குரியவர்களாக தமிழகத்தில் பார்க்கப்படுகிறார்கள். எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது, எல்லாம் விவசாயத்துக்காக போராடிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, விவசாயிகளுக்கு நல்ல மரியாதை கொடுக்குறாங்க. இன்னும் இந்த சூழ்நிலை மாற வேண்டும். இந்த விவசாயிகள் தினத்தன்னைக்கு உலக விவசாயிகள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. உங்கள் பொற்பாதம் தொட்டு வணக்கங்கள்.
நூறாண்டு காலம் வாழ்க.
விவசாயம் இல்லை என்றால் நம்ம வந்து உயிர் வாழவே முடியாது. நீங்க என்ன ஒர்க் பண்ணாலும் சரி, நீங்க என்ன பதவியில் இருந்தாலும் சரி, பதவி பட்டம் புகழ் எதுல இருந்தாலும் சரி, போய் சாப்பாட்டுல கை வைக்கணும்னா அது விவசாயி கண்டிப்பாக தேவைப்படுவார். இந்த உண்மை எல்லோருக்கும் தெரியும். ஆனா நம்ம வந்து ஒரு சிலர் அதுல வந்து மாறணும். அதுல மாற வேண்டியவங்க குறிப்பா அதுல மாறணும். அதான் மிக மிக முக்கியமான விஷயமே. நீங்க வந்து நம்ம நிறைய அந்த விவசாய வீடியோக்கள்லாம் பார்க்குறோம். எல்லாம் வெளிநாட்டில் ஏக்கர் கணக்கில் எல்லாம் மிஷினரிஸ் வச்சு விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விவசாயத்திற்கு நிறைய ஆட்கள் கிடைப்பது இல்லை. ஏன்னா மனிதர்களுக்கு உழைப்பது என்பது ரொம்ப சங்கடமான ஒரு விஷயமாக மாறுகிறது.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
அதையும் தாண்டி ஒரு சிலர் வந்து உழைத்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். அன்னைக்கெல்லாம் வந்து கம்பல்சரி எல்லாரும் காட்டு வேலைக்கு போனாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ஏர் ஓட்ட தெரியும். நான்லாம் சின்ன பிள்ளையில எங்க அப்பா ஏர் ஓட்டும் போது அவர் தான் தண்ணி குடிக்க நிறுத்தினா வாங்கி கொடுக்க மறுக்க ஓட்டி அதில் ரெண்டு திட்டு வாங்கி சாட்டவாரில் ரெண்டு அடி வாங்கி எல்லாம் ஏர் ஓட்டி பழகணும். இப்போ என் பையனுக்கு ஏற்கலப்பனா என்னன்னே தெரியாம போயிடுச்சு. காரணம் என்ன, நான் விவசாயத்துல இல்லை. நாம் அனைவருமே விவசாயத்திலிருந்து ஒவ்வொருவராக மாறி மாறி வெளியே போகும்போது அடுத்து நம் சந்ததிகளுக்கு அது தெரியாமலேயே போய்விடுகிறது. அன்னைக்கு வந்து ஏர் பிடிச்சி ஓட்டுறது அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷம். அது அப்படியே நேராக ஓட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த ஏர் கலப்பைய அந்த மாட்டை கொண்டாந்து நிறுத்தி அந்த கலப்பை பூட்டுறது, அந்த மாட்டுக்கு தெரியும் இப்போ ஏர் ஓட்ட போறாங்கன்னு. கரெக்டாக அந்த பொசிஷன்ல நிற்கும் பாருங்க. அந்த நொகம் அதை எடுத்து வச்சு மாட்டி அதில் ஏர்கலப்பையை பூட்டி ரெண்டையும் ஒன்று சேர காலையிலிருந்து மதியானம் வரைக்கும் ஓட்டணும். அது வந்து சாதாரண வேலை இல்லை. அது கூட சேர்ந்து அன்னைக்கு நடந்தாங்க. தனியாக எக்ஸசைஸ் எதுவும் தேவைப்படலை. அவங்க ஏற்கலப்பைகளோடு அன்று நடந்தார்கள். இன்னைக்கு தான் நமக்கு நிறைய எக்ஸசைஸ் எல்லாம் தேவைப்படுது. காரணம், நம்ம விவசாயம் செய்தால் நமக்கு வந்து எக்ஸசைஸே தேவைப்படாது. குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செஞ்சே ஆகணும், குனிஞ்சே ஆகணும், நிமிர்ந்தே ஆகணும், நடந்தே ஆகணும், ஓடியே ஆகணும், ஓடியாந்தே ஆகணும். ஆனா இன்னைக்கு வந்து நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு இதெல்லாம் போய் ஜிம்ல பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
என்ன தமிழ் சட்டை? தமிழ் சட்டை தவளை வெளியே வரும்டா, தவளை குட்டி கூட வெளியே வர மாட்டேங்குது.
இப்ப பாருங்க மாஸ்டர்.
நல்லா இரு.
மாசத்துக்கு ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் கொடுத்து இதெல்லாம் போய் ஜிம்ல வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அங்க போய் ஓடுறோம், ஒடியாரோம், குனிகிறோம், நெறிகிறோம். அன்னைக்கு திருமண பக்கமெல்லாம் விவசாயமாக இருந்தது. இன்னைக்கு திருமண பக்கமெல்லாம் ஜிம்மா இருக்கு. விவசாய நிலமெல்லாம் சும்மா இருக்குது. இவ்வளவுதான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டம். நிறைய பிளாட் போட்டோம், நிறைய வீடு கட்டிட்டோம். ஆனா மக்கள் தொகை அதிகரித்து கொண்டேதான் இருக்கிறது. விவசாயம் தேவைப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. ஏதோ ஒரு இடத்தில் யாரோ ஒருத்தர் இன்னும் இந்த விவசாயத்தை தாங்கி பிடித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். யாராவது ஒருவர் இதற்காக ஓடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள், இதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஐயா நம்மாழ்வார்லாம் நீங்க வந்து விஷத்தை சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி விவசாயிகளுக்கு ஆதரவாக ரொம்ப போராடி நமக்காக நிறைய புத்திமதிகள்லாம் சொன்னாரு. அப்புறம் அதெல்லாம் மறந்துட்டு நம்ம பழையபடி பழைய குருடி கதவை துரடி நம்ம அதே தான் போயிட்டு இருக்கோம். என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, கொஞ்சம் இந்த இயற்கை முறையில விவசாயம் பண்றவங்களும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. நிறைய வந்து மருந்துகள் தெளிக்காம, நிறைய விஷத்தை கொண்டு போய் கொட்டாம, விஷத்தை நேரடியா சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்ம வந்து செடியில கொட்டி எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதனாலே நமக்கு நிறைய நோய்கள் வருகிறது. முடிந்த வரைக்கும் விவசாயம் செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் இந்த மருந்தை கொஞ்சம் கம்மி பண்ணி கொஞ்சம் விவசாயத்தை செய்யுங்க. அதே போல இந்த இயற்கை வேளாண் விவசாயம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்க. நம்ம திருப்பூர்ல கூட இயற்கை வேளாண் விவசாயம் பண்ணக்கூடிய அன்பர்கள்லாம் ஒன்று சேர்ந்து கடைகள்லாம் நடத்துறாங்க. அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. அதே போல இந்த ஹைபிரிட் காய்கறிகளை அதிகமாக பயன்படுத்தாதீங்க. இந்த கொய்யா பழம் பாத்தீங்கன்னா இவ்வளவு பெருசா இருக்கு, பெங்களூர் கொய்யான்னு பேரு. வாங்கி வச்சீங்கன்னா அப்படி ரெண்டே நாள்ல அப்படியே அழுகி போயிடுது. கொய்யா பழம் எப்படியா அழுகும் அப்படின்னா அழுகாது. நம்ம ஊர்ல கொய்யா பழம் சின்னதா தான் இருக்கும், நம்ம எல்லாம் பெருசா இருந்தா தான் டேஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு ஹைபிரிட் பொருட்களை தவிர்த்து நாட்டு காய்கறிகளை வாங்கி பயன்படுத்துங்கள். விவசாயிகளுக்கு நிறைய வாய்ப்பு கொடுங்க. ஒரு இந்த அஞ்சு ரூபா பத்து ரூபா காய்கறிகள்லாம் போய் பேரம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. அவர்களுக்கு தயவு செய்து பொண்ணு கொடுங்க. இந்த விவசாயம் பண்றவங்களுக்கு பொண்ணே கொடுக்க மாட்டீங்க, அதுதான் பெரிய பிரச்சனையா இருக்கு. அதுல இப்ப நிறைய பேர் வந்து சொல்றாங்க, நல்ல விவசாயத்தெல்லாம் நல்ல லாபம்லாம் சம்பாதிக்கிறாங்க, ஆனா விவசாயின்னு சொன்னாலே யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுக்காக பயந்தே பல பேர் விவசாயத்திலிருந்து வேறு வேலைக்கு மாறுகிறார்கள் அப்படிங்கறதான் விஷயம். அன்னைக்கெல்லாம் வந்து மாப்பிள்ளை ஏரோட்ட தெரியுமா, பார் பிடிக்க தெரியுமா, பாத்தி கட்ட தெரியுமா, எப்படி உழைப்பாரு அப்படின்னு கேட்டாங்க. இன்னைக்கெல்லாம் மாப்பிள்ளை வந்து பார்லயே இருந்தா கூட பரவாயில்ல, டிப்டாப்பா வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு.
யாரு அறநிலையத்துறை ஆபீசரா? தெரியல சரியா?
பண்டாரமா பார்த்த என்ன கோட்டு சூட்டோட பார்த்தவன அடையாளம் தெரியல.
உனக்கு தெரியுதா யாருன்னு? டேய் பிச்சுமணி.
விவசாயிகளை எந்த இடத்திலும் குறைத்து மதிப்பிடாதீர்கள். அவர்கள் உடைகள் வேண்டுமானால் அழுக்காக இருக்கலாம், ஆனா மனதளவில் அவர்கள் தூய்மையானவர்கள். நீங்க வந்து நம்ம பொண்ணு போய் கஷ்டப்படக்கூடாது, என் பொண்ணு போய் சாணி அள்ளுறதா, என் பொண்ணு போய் அங்க காட்டுல வேலை செய்யறதா அப்படின்லாம் நினைக்காதீங்க, சரிங்களா? அன்னைக்கு எல்லாரும் காட்டுல வேலை செஞ்சு சாணி அள்ளி எல்லாரும் நம்ம எல்லாம் அப்படி வந்த தலைமுறை மீண்டும் ஒட்டுமொத்தமாக நாம் விவசாயத்துக்கு மாறக்கூடிய கட்டாயம் வரும். ஏன்னா இன்னைக்கு எதுவுமே நிரந்தரம் இல்லாத வேலையாகி போச்சு. ஐடி கம்பெனியில வேலை செஞ்சுட்டு இருக்கிறவன் பத்து மாசத்துக்கு கழிச்சு எத்தனை ஜாதகம் பாக்குறேன் நானு, உடனடியா டெர்மினேட் பண்ணி எவ்வளவு பேர் மனநிலை பாதிக்கிற அளவுக்கெல்லாம் போயிடுறாங்க. நிரந்தரம் இல்லாத வேலையாக மாறிவிட்டது. எல்லா மனிதனும் பிசினஸ் பண்ண ஆசைப்படுறான், யாருமே வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறது இல்லை. விவசாயத்திற்கு ஆடு மாடு பார்த்துக்கிறதுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து ஆட்கள் சரியாக கிடைப்பதில்லை. இது வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல மக்கள் இருக்காங்க, ஏதோ ஒரு இடத்துல தேவை இருக்கிறது. இவர்களை ஒன்று சேர்க்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நம்ம கிட்ட மிஸ் ஆகுது. அந்த விஷயத்தை நம்ம சரி பண்ணிட்டோம்னா அது வேற லெவல் போகும். ஏன்னா இன்னைக்கு ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, விவசாயம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப நல்லாவே போகுது. மனிதன் வந்து நிறைய போலிகளை கண்டுபிடிக்க ஆரம்பித்து விட்டான். அதுல வந்து உண்மையாலும் விவசாயத்துக்காக வாழக்கூடிய அனைத்து உள்ளங்களும் நீடோழி வாழணும். விவசாயிகள் அனைவரும் நல்ல உடல் நலத்தோடு இருக்க வேண்டும். விவசாயிகளுக்கு அரசாங்கம் கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்க வேண்டும். யாராருக்கோ மரியாதை பண்றீங்க, சினிமாக்காரங்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு விருது கொடுக்குறீங்க, சினிமாக்காரங்களுக்கெல்லாம் அவ்வளவு மரியாதை கொடுக்குறீங்க, எத்தனையோ துறைகள் இருக்கிறவங்க எல்லாம் தூக்கி பிடிக்கிறீங்க, விவசாயிகளுக்கும் தூக்கி பிடிங்க. என்னன்னா விவசாயிகளிடம் நான் பார்க்கின்ற குறை அப்படின்னா ஒற்றுமை இல்லாதது அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா விவசாயிகள் ஒரு ஒற்றுமையாக இருந்தால் நீங்க தான் ஊருக்கே சோறு போடுற சாமி. நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வேணுங்கிறது கிடைக்கும். இன்னைக்கு எல்லாமே நம்ம போராடணும், கேட்டு தான் வாங்கிக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்குள்ள வந்துட்டோம். நீங்க எல்லாம் ஒரு ஒற்றுமையா ஒரே குரலாக நீங்க எல்லாம் ஒன்று கூடினால் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி, மிகப்பெரிய ஒரு மாற்றம் இதில் இருந்து கொண்டே இருக்கும். இன்னைக்கு வந்து கோழி முட்டை எட்டு ரூபாய்க்கு மேல விற்கிதுன்னு டிவியில பாக்குறோம். பால் வந்து லிட்டர் அறுபது ரூபாய்க்கு மேல போகுது. நீங்க பத்து மாடு வாங்கி வச்சிருந்தா சாதாரணமா இன்னைக்கு வந்து பொழைச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். நீங்க எது இன்னைக்கு கம்மியா விற்கிது? கோழி கம்மியா விற்கிதா? மீன் கம்மியா விற்கிதா? காய்கறிகள் என்ன கம்மியாக விற்கிறது? ஸோ நம்ம வந்து சரியாக அதை முறையாக பயன்படுத்தக்கூடிய ஒரு இடத்துக்கு வரணும். விவசாயிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கூல் ஸ்டோரேஜ் மாதிரி நீங்களே ஒரு சங்கம் மாதிரி அதை ஆரம்பித்து ஆளு கொஞ்சம் பணம் போட்டு ஒரு ஸ்டோரேஜ் பண்ணி ஒரு பொருளை எப்படி கரெக்டா பயன்படுத்துறது. ஒரு கிலோ தக்காளியே பத்து ரூபாய்க்கு விற்கிதுன்னா அந்த விவசாயிக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டு ரூபா கிடைக்கும், ஒரு ரூபா கிடைக்கும். அதை வச்சு அவங்க என்ன எப்படி குடும்பம் நடத்த முடியும்? சில நேரத்துல தக்காளி கிலோ நூறு ரூபாய்க்கு விற்கும், வெங்காயம் இருநூறு ரூபாய்க்கு விற்கும். இந்த மாதிரி தலைகீழாக விவசாயம் மாறுகிறது. நிலையில்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதையெல்லாம் நீங்கள் வந்து கூடி பேசி ஒரு பத்து விவசாயிகள் ஒன்று சேர்ந்து கூடி பேசி நீங்களே உங்களை எப்படி வளர்த்துக் கொள்வது, இன்னும் நீங்க எதனா டெக்னாலஜியில எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் பண்றது, இதை எப்படி அடுத்து தேவைப்படுற இடத்துக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்கிறது, அப்படி நீங்க உங்களுக்குள்ளே ஒரு கூட்டமைப்பாக பேசிக்கொள்ள வேண்டும். எல்லாமே வந்து நமக்கு யாரோ செய்வாங்கன்னு நினைக்காதீங்க. விவசாயிகளை பாதுகாக்க விவசாயிகளை தவிர வேறு யாரும் இல்லை. நீங்களும் கடவுளும் நேருக்கு நேராக பேசிக்கொள்கிறீர்கள். ஏன்னா இந்த மண்ணை எத்தனை பேர் தொட்டு கும்பிடுறாங்க? தன் வாழ்நாள்ல எத்தனை பேர் மண்ணை தொட்டு கும்பிட்டு இருக்காங்க? ஆனா ஒவ்வொரு விவசாயியும் ஒவ்வொரு முறை குனியும் போது அந்த மண்ணை கும்பிடுறாங்க. நீங்க வந்து பஞ்சபூதங்களோடு இருக்கீங்க. நீரோட, நெருப்போட, மண்ணோட, ஆகாயத்தோட, பஞ்சபூதங்களோடு வாழ்கிறீர்கள். விவசாயம் செய்வது என்பது அவமானம் அல்ல, விவசாயம் செய்வது தமிழனின் அடையாளம். அதற்கு தான் வந்து நம்ம தை மாசம் விவசாயிகளுக்கு நன்றி சொல்லும் விதமாக தை பொங்கல் எல்லாம் கொண்டாடுறோம். நீங்க எப்பேற்பட்ட உயர் பதவியில் இருந்தாலும், எப்பேற்பட்ட மனிதனாக இருந்தாலும், எவ்வளவு சம்பாதிச்சாலும் மூணு நாளைக்கு சோறு இல்லாம இருக்க முடியாது. கட்டாயம் அரிசி தேவைப்படும், கட்டாயம் பருப்பு தேவைப்படும், கட்டாயம் இந்த காய்கறிகள் எல்லாம் தேவைப்படும். விவசாயிகளும் நல்ல பொருட்களை உற்பத்தி செய்யுங்கள், மக்களும் விவசாயத்திற்கு ஆதரவு கொடுங்கள், விவசாயிகளுக்கு பெண் கொடுங்கள், விவசாய வீட்டிலிருந்து எந்த விதமான டிமாண்ட் இல்லாம பெண் எடுங்கள், அவர்களும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். இறைவன் விவசாயிகளை மகிழ்ச்சியாக வைத்திருக்கட்டும். ஒன்று கூடி விவசாய சமுதாயம் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெறட்டும். எம்பெருமான் சொக்கநாதன் எல்லோருக்கும் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.
ஏறெடுத்து ஏறெடுத்து பாடு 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 பாடு, ஏறக்கொண்டு ஊருக்கெல்லாம் சோறு போடு சோறு போடு. பாடுபட்டா பொன் விளையும் பூமி இது பூமி இது, பூமியத்தம் மிஞ்சுகிற சாமி எது சாமி எது.